சாட்டை துரைமுருகன் வழக்குல இன்னைக்கு நீதிமன்றத்துல என்ன நடந்தது?
ஏன் சிரிக்கிறீங்க? ஐயோ, ஏன் அழுவுறீங்க?
அழுகாம என்னம்மா பண்ண சொல்ற? என்ன பண்ண சொல்ற? நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
அதாவது திருச்சி எஸ்பி வருண்குமார் குறித்தும் அவரது குடும்பத்தினர் குறித்தும் மிக ஆபாசமாக அவதூறாக பதிவுகளை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினர் அவருடைய ட்விட்டர் பக்கத்தின் கீழே, எக்ஸ் பக்கத்தின் கீழே பதிவிடுறாங்க.
இவனை கொன்னுடலாமா?
அவருக்கு தனி மெசேஜும் அனுப்பிச்சு அவருக்கு கொலை மிரட்டல், அவருடைய குடும்பத்தினர், குழந்தைகள் அவர்களுக்கு கொலை மிரட்டல், ஆபாசமாக சித்தரித்தல், அவர்களுடைய கணவன் மனைவி ரெண்டு பேருடைய புகைப்படத்தையும் மிக மோசமான வகையில் ஆபாசமாக சித்தரித்து புகைப்படங்களை வெளியிடுதல்.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
இப்படியான வேலைகளை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி இவர்கள் தூண்டுதல் பேர்ல தான் செய்யறாங்க.
நான் உன்னதாண்டா நம்பி இருக்கேன்.
என்ன நம்பிட்டல்ல, நான் உன்னை கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன்
அப்படின்னு ஒரு எஃப்ஐஆர் பதிவாயிருக்குது. குறிப்பாக திருச்சி தில்லை நகர் காவல் நிலையத்தில் இந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து என்னை கைது செய்யாமல் இருக்க முன்ஜாமீன் வேண்டும்.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சைபர் சங்கி என்கிற இந்த சங்கர நாராயணன் ஃபேஸ்புக்கில் பல பேரை நண்பர்களாக்கி சேட்டைகள் செய்து ஆட்டைகள் போடுறதுல பலே கில்லாடி வருவானர்.
அதாவது ஒரு புறம் ஆபாசமாக அவதூறாக பேசுவது, இன்னொரு புறம் போய் எங்களுக்கு முன்ஜாமீன் கொடுங்க ஐயா அப்படின்னு போய் கெஞ்சுவது, இதுதான் சாட்டை துரைமுருகனுடைய வழக்கம்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
அந்தபடியே சாட்டை துரைமுருகன் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி பரத சக்கரவர்த்தி அவர் தலைமையிலான அமர்வில் போய் முறையிடுறாரு, இப்படி எனக்கு முன்ஜாமீன் வேணும் ஐயா அப்படின்னு. இதுதான் இந்த வழக்கு.
1000 பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
இப்ப இந்த வழக்கில் ஏற்கனவே கடந்த வாரம் நீதிபதி இதை விசாரிச்சுட்டு இரண்டு தரப்புக்கும் எஸ்பி வருண்குமார் தரப்புலையும் சரி, சாட்டை துரைமுருகன் தரப்புலையும் ட்விட்டர்ல போட்ட பதிவுகளை கொண்டு வந்து ரெண்டு பேரும் ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவிட்டிருந்தார்.
அப்செட் மட்டும் தான் பண்ணேன், அப்செட் பண்ணது குற்றமாய் ஓரானர்.
அதிகமா பேசாதீங்க, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
அந்த உத்தரவின் அடிப்படையில் எஸ்பி வருண்குமார் அவருடைய பதிவு, அந்த பதிவுக்கு கீழ் நாம் தமிழர் கட்சியினர் போட்ட ஆபாச பதிவுகள் அத்தனையும் அவர் ஒப்படைத்தார். அதே மாதிரி சாட்டை துரைமுருகனும் அவருடைய பதிவுகளை வந்து ஒப்படைத்தார்.
இந்த 4 பேர் மூஞ்சிய பார்த்தாதான் ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு. விடக்கூடாது மாப்பிள, விடக்கூடாது.
இதை ஆராய்ந்த நீதிபதி மிக கடுமையான கண்டனத்தையும் எச்சரிக்கையையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. முதலில் சாட்டை துரைமுருகனுக்கு முன்ஜாமீன் வழங்கியிருக்கிறார்.
பை the by, மழை வரதுக்கு முன்னாடி மாடியிலிருந்து துணி எடுக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான் நாங்களும் மூஞ்சி உடையதுக்கு முன்னாடியே முன்ஜாமீன் எடுத்துருவோம். எங்க வீட்டுக்குள்ள போறீங்க இன்ஸ்பெக்டர்? வெளியே போங்க.
அதாவது நிபந்தனை முன்ஜாமீன் 3 வாரங்களுக்கு திருச்சி காவல் நிலையத்துல போய் தினசரி வந்து கையெழுத்திடணும்.
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா?
குற்றவாளிகளோடு குற்றவாளியாக போய் சாட்டை துரைமுருகன் கையெழுத்திட வேண்டும். இது ஒண்ணு.
ஆளை பைத்தியமாங்களான்னு பாக்குறியா?
இன்னொன்னு, இந்த ஆபாச பதிவுகள்லாம் இருக்குது இல்ல, இதை பார்த்த நீதிபதி மிகவும் அதிர்ச்சி அடைந்து போனார். நீதிமன்றத்திலேயே தன்னுடைய கமெண்ட்ஸை தொடர்ச்சியா வந்து சொல்ல ஆரம்பிச்சார்.
என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்காங்க?
மேடம் தப்பு தப்பு தான் மேடம் சொல்றா.
இப்படி ஆபாசமாக பதிவு போட்ட எஸ்பி வருண்குமார் குறித்தும் அவரது மனைவி குறித்தும் குழந்தைகள் குறித்தும் மிக ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில் சித்தரிச்சிருக்கிறாங்க.
மூளை இல்லாதவனே, ஏழ்ற ஏழ்ற.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
அவர்களுடைய புகைப்படத்தை மிக மிக அருவருக்கத்தக்க வகையில் சித்தரிச்சிருக்கிறாங்க. இந்த கமெண்ட்டுகள், அதாவது எஸ்பி வருண்குமாரும் அவரது குடும்பத்தினர் குறித்தும் நாம் தமிழர் கட்சியினர் பதிவு செய்த அந்த கமெண்ட்டுகளை பார்க்கும் பொழுது பெண்களுக்கு எதிரான ஒரு வன்கொடுமையாகத்தான் பார்க்க முடிகிறது. இப்படி எஸ்பி வருண்குமார் குறித்தும் அவரது மனைவி புதுக்கோட்டை எஸ்பியுமான வந்திதா பாண்டே குறித்தும் ஆபாசமாக பதிவிட்ட ஒவ்வொரு நபரையும் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவை நீதிபதி இன்றைக்கு பிறப்பித்திருக்கிறார்.
சரி சரி, ஊர்ல திருவிழாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, வா போய் சங்க வேலையை கவனிப்போம்.
இது பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட ஆபாச பேச்சாளர்களுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவு, மிகப்பெரிய மரண அடி அப்படின்னு தான் சொல்லணும்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏன்னா இப்ப சமீபத்தில் சாட்டை துரைமுருகனுடைய ஒரு ஆடியோ வெளியே வந்துச்சு. அந்த ஆடியோவில் சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றான்? மிக மிக கேவலமாக நாம் தமிழர் கட்சி குறித்து யாராவது விமர்சனங்களை வைத்தால் அவர்களை போய் அட்டாக் பண்ணுங்க சமூக வலைதளங்கள்ல.
இனிமே இந்த ஊர்ல ஒருத்தனை கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேன்டா, வைக்கிறேன்டா ஆப்பு.
நாம் தமிழர் கட்சி குறித்து யாராவது விமர்சனம் செய்தால் ஒரு கும்பல் வந்து அட்டாக் பண்ணும் அப்படின்ற பயம் சம்பந்தப்பட்ட பதிவு போடுற நபர்களுக்கு இருக்கணும், ஒருத்தரையும் வந்து விடாதீங்க அப்படின்னு இப்படித்தான் அறிவுறுத்துறாங்க.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல, அவ்வளவு பெரிய அகாடா நீ.
யார் தங்களை விமர்சிக்கிறார்களோ அவர்களுடைய ஃபேஸ்புக் ஐடி, ட்விட்டர் ஐடி அந்த குரூப்ல போட்டு அவங்கள ஆபாசமா திட்டுங்க அப்படின்னு சொல்றது. அப்புறம் அவர்களுடைய ஃபோன் நம்பரை போட்டு ஆபாசமா திட்டுங்க அப்படின்னு சொல்றது.
ஓங்கி மிதிச்ச குறுக்கெலும்பு உடைஞ்சிரும்.
வாட்ஸ்அப் குழுக்கள்ல இப்படியாகத்தான் சமூக வலைதளங்களில் இயங்குகின்ற சாதாரண செயல்பாட்டாளர்கள் முதல் தனி மனிதர்கள் வரை இன்றைக்கு அது எந்த அளவுக்கு போயிருக்குது அப்படின்னா, எஸ்பி வருண்குமாரையும் அவரது குடும்பத்தினரையும் மிக கேவலமாக எழுதக்கூடிய நிலைமைக்கு போயிருக்குது.
இந்த ஊர்ல சிங்கம், புலி, யானை, கரடி எல்லாம் இருக்குன்னு சொன்னல, மொத்தமா ஆடுவோம் வேட்டை.
அவங்கள மட்டுமா எழுதுறாங்க? முதல்வர் குறித்து எழுதுறாங்க, உதயநிதி ஸ்டாலின் குறித்து எழுதுறாங்க, முதல்வரினுடைய மனைவியவே ஆபாசமா சித்தரிக்கிற வேலையை செய்யறாங்க.
இந்த மாதிரி 4 பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா.
சீமானுடைய உண்மையான பேர் என்ன? சைமன். அவங்களோட அப்பாவோட பேர் என்ன? செபாஸ்டின். சைமனை வந்து சீமானா மாத்திக்கிறாப்புல. இந்த ஆள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தவர் தன்னை இந்துவாக அடையாளம் காட்டி கொண்டு அப்பதானே RSS பாஜகவிடம் இருந்து பொறுக்கி திங்க முடியும், அதுக்காக பேரை மாத்திக்கிறாப்புல.
கரெக்டா சொல்றானே, இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
அவங்க அப்பாவோட பேரு செபஸ்டினா செந்தமிழன்னு மாத்திக்கிறாப்புல. இவங்களோட ஒய்ஃபு தெலுங்கரான கயல்விழி, அவங்களுடைய உண்மையான பெயர் வந்து ஞானாம்பாள்னு வந்து சொல்றாங்க.
கருப்பே குசும்புக்காரன்.
இப்படி உண்மையாகவே பெயரை மாற்றிக்கொண்டு தமிழ் இனத்தை அழிப்பதற்காக இருக்கின்ற ஒரு தமிழின துரோகி தான் சீமான். ஆனா இவர்கள் மற்றவர்களை இப்படி கேரக்டர் அசாசினேட் பண்ற வேலையை தொடர்ச்சியா செய்யறாங்க.
சரி, என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
பாரு, நான் உனக்கு நண்பன் மாதிரி, எது இருந்தாலும் மறைக்காம சொல்லு.
நீயாடா நண்பே, நீயா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.
நேற்று பேசிய சாட்டை துரைமுருகன் யார் தமிழர்கள் அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்றான். யாரெல்லாம் தமிழ் தாய்க்கும் தமிழ் தந்தைக்கும் பிறக்கிறார்களோ அவர்கள்தான் தமிழர்கள் அப்படின்னு சொல்றான்.
அப்படி திட்டி இருக்காங்க, எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க?
பிரபலம் ஆகணும்னா எல்லா ப்ராப்ளத்தையும் சந்திச்சு தான் ஆகணும்.
இப்ப இந்த கேள்வியை சீமான் குடும்பத்துக்கு பொருத்தி பார்க்கலாம். சீமான் மலையாளின்றாங்க, கயல்விழி தெலுங்கர் அப்படின்றத அப்பட்டமாக ஊருக்கே தெரியும்.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். நமக்கிட்ட இல்லாம யாருக்கு பயிர்ப்பு?
சாட்டை துரைமுருகனே அதை ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்திருக்கிறான், கயல்விழி ஒரு தெலுங்கர் அப்படின்னு. அப்ப இவர்கள் இரண்டு பேருக்கும் பிறந்த அந்த பையன் மாவீரன் பிரபாகரன் அந்த பையனுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க.
ஒன்னும் புரியலையே. அதான்டா பலானதுக்கு பலானது.
இப்ப அந்த பையன் தமிழரா தெலுங்கரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
அதான்டா பலானதுக்கு பலானது.
இல்ல, அவர்களுக்கு தமிழ்நாட்டில் வாழ உரிமை இருக்கிறதா அல்லது ஆந்திராவுக்கு போயிடணுமா இல்ல கர்நாடகாவுக்கு போயிடணுமா அப்படின்றத சீமான் தான் தெளிவுபடுத்தணும்.
மாமா சாமா கட்சியின் சின்னம் செருப்பு.
இதுல சாட்டை துரைமுருகன் வந்து ரொம்ப கிளவரா இந்த விஷயத்தை ஏன் சொல்றான் அப்படின்னா, மறைமுகமாக சீமானை அட்டாக் பண்றான். நான் தான்டா பச்சை தமிழன், எங்க குடும்பம் தான் வந்து பச்சை தமிழர் குடும்பம், நீ வந்து தெலுங்கர் குடும்பம் என்பதை மறைமுகமாக அட்டாக் பண்ணி சாட்டை துரைமுருகன் பேசுறான்.
என்ன ஹீரோ சார், கும்பு ஹாஸ்டல் மாதிரி சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு குஞ்சு பொரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க.
கிட்டத்தட்ட இவர்களுடைய ஆபாச அருவருக்கத்தக்க எல்லா பதிவுகளுக்கும் இன்றைக்கு நீதிபதி பரத சக்கரவர்த்தி ஒரு கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கின்றார்.
மாட்டினியா? வாடா.
பயவலையே மறுபடியும் அதே உலக்க பாட்டியை கூட்டி வந்து புழக்கிறக்கு ஏற்பாடு பண்ணிட்டு.
ஒருத்தரையும் விடக்கூடாது. யார் யாரெல்லாம் இப்படி ஆபாசமாக பதிவிடுகின்ற நாம் தமிழர் கட்சியினர், குறிப்பாக SP Varunkumar அவரை குறிவைக்கின்ற ஒவ்வொருத்தரும் பெண்களை வன்கொடுமை செய்கிறார்கள்.
நேத்து அந்த பதுங்கு பதுங்குனது இப்படி பாய்ந்ததுக்கு தானாயா?
அவர்களை தக்க முறையில் நடவடிக்கை எடுத்து, கடும் நடவடிக்கைன்றார், அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். கடும் நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு நீதிபதி சொல்லிருக்கிறாரு.
இந்த வாட்டி மிஸ் ஆகாதுல்ல?
மிஸ்ஸே ஆகாது.
செஞ்சிடலாம்.
செஞ்சுட்டா போச்சு.
இது வெளிப்படையாக நாம் தமிழர் கட்சியினருக்கும் அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஆபாச பேச்சாளர் சீமானுக்கும் ஒரு வெளிப்படையான எச்சரிக்கை அப்படின்னு தான் இந்த உத்தரவை பார்க்க வேண்டியது இருக்குது.
அது என்ன கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க? ஒரு பேஸ்கெட் பார்த்து மோதவனா?
இது விடுதலை அல்ல, நிபந்தனை ஜாமீன். 3 வாரங்களுக்கு திருச்சியில போய் சாட்டை துரைமுருகன் கையெழுத்திட வேண்டும். இது இந்து இணையதளத்தில் இந்த செய்தி பதிவாயிருக்கு.
என்னடா
எங்களுக்கு பவர் வரட்டும்டா, அப்புறம் வச்சுக்கிறேன்டா உன்ன.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துடும்.
சாட்டை துரைமுருகனுக்கு இந்த வழக்குல இப்போ முன்ஜாமீன் கிடைச்சிருக்கு. அடுத்த கட்டமா இந்த வழக்குல இருந்து சாட்டை துரைமுருகனை விடுவிக்க வாய்ப்பு இருக்கா?
லூசாப்பா நீ?
அதாவது கண்டிப்பாக வாய்ப்பில்லை. இன்றைக்கு எதன் அடிப்படையில் முன்ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, நான் ஆபாச பதிவு போடல அப்படின்ற ஒரு வாதத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு முன்ஜாமீனை நீதிபதி கொடுத்திருக்கிறாரு.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே, போயிட்டான்.
ஆனால் எஃப்ஐஆர்ல என்னவா இருக்குதுன்னா, சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி இவர்கள் தூண்டுதலின் பேரில் தான் இந்த மாதிரியான பதிவுகளை, ஆபாச பதிவுகளை நாம் தமிழர் கட்சியினர் போடுறாங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏண்டா இப்படி சுத்தி பார்த்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணினான்?
அதன் அடிப்படையில் 51 பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அதில் 4 பேர் தற்போது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ஆனா இந்த குற்றத்தை நான் தனியா செய்யல, இவரோட சேர்ந்து தான் செஞ்சேன். இவர் எனக்கு பார்ட்னர். I may correct.
இப்ப அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்திலும் சாட்டை துரைமுருகன், சீமான் உள்ளிட்டோர் தூண்டுதல் பேர்ல தான் நாங்க இப்படி ஆபாசமா பதிவிட்டோம் அப்படின்றத ஒப்புதல் வாக்குமூலமாகவே கொடுத்திருக்கிறதுனால் இந்த வழக்கு தொடர்ச்சியாக நடைபெறும் போது சாட்டை துரைமுருகனும் சீமானும் இவர்கள் அனைவரும் தண்டிக்கப்படுவது உறுதி.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி வா.
இதுல இருந்து அவங்க தப்பிக்க முடியாது. ஏன்னா கைதானவங்களே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. இவர்கள் இதிலிருந்து தப்ப முடியாது. சாட்டை துரைமுருகன் ஜெயிலுக்கு போவது உறுதி.
You are under arrest.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.